நண்பர்களே வணக்கம். மனிதர்களை படிப்பீர்களா? இன்னைய காலகட்டத்தில் வந்து இளைய தலைமுறையை பார்த்து நம்ம கேட்கக்கூடிய ஒரு ரொம்ப ஒரு சரியான கேள்வி வந்து இந்த கேள்வியாக தான் இருக்கும். கண்ணாடியில் பார்த்து தலைவாரி பவுடர் போட்டு சரியான முறையில் ஒப்பனை பண்ணுறோம்ல, அதே மாதிரி நம்மளோட பழகுற மனிதர்களை பார்த்து பார்த்து தான் நம்ம நடந்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை வந்து சரியான பாதையில் போகுது அப்படின்னு அர்த்தம். சில நேரங்களில் உள்ள சில கேள்விகள் வந்து வரும். நல்லா படித்தான், 90க்கு மேலே மார்க் எடுத்தான், பள்ளிக்கூடத்தில் நல்ல பேர் வாங்கினான், காலேஜில் கூட சில நேரங்களில் யூனிவர்சிட்டி ரேங்க் கூட வாங்கினான், ஏன் அவன் வந்து ஜொலிக்காமல் போயிட்டான், நல்ல இடத்துக்கு வராமல் போயிட்டானே? 50-60 மார்க் ஆவரேஜாக வாங்கினவன் சில நேரங்களில் அட்டம்ப்ட் அடித்து தோல்வி அடைஞ்சு பாடத்தில் அப்புறம் அரியரை கம்ப்ளீட் பண்ணி அவங்கெல்லாம் நல்ல இடத்துல இருக்காங்களே அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வந்து சில பேர் பார்க்கும்போது அந்த சந்தேகம் வந்து நம்மளுக்கு வந்து உண்டாகும். அதுக்கெல்லாம் என்ன காரணம்னா இதான் காரணம். அதாவது என்ன சொல்கிறது, எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறது மற்றவங்களை பார்த்து அவங்க வந்து கண்டுபிடிக்கலை. சில குணாதிசயங்களை வந்து நம்ம வந்து என்ன பண்ணுறது, ரியாக்ட் தான் பண்ண வேண்டியிருக்கு. மற்றவங்களுக்கு ஏற்ற மாதிரி நடந்து போக வேண்டியிருக்குது. அதாவது வளைஞ்சு கொடுக்குற நேரம் வளைஞ்சு கொடுக்கணும். இப்போ நதி மாதிரி அப்படியே அது டேன் ஆகி போய் இது பண்ணி துள்ளிட்டு இது பண்ணிட்டு போய் குறிப்பிட்ட இடத்துல போய் சேர்ந்துருது பார்த்தீங்களா, அது மாதிரி இருக்க வேண்டியிருக்கு. நதி மாதிரி இருக்க வேண்டியிருக்குது. இன்னும் சொல்ல போனால் சில நேரங்களில் நரி மாதிரியும் இருக்க வேண்டியிருக்குது. அந்த அதுக்கேற்ற அந்தந்த இதுக்கேற்ற குணங்களை பார்க்குறதுக்கு என்னென்னா மற்றவங்களை பார்த்து தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறணும். பிரபஞ்சனோட கதையில் வந்து அப்பாவின் கணக்கில் 35 அப்படின்னு ஒரு கதையை வந்து இப்போ பார்த்தேன். அதில் வந்து அப்பாவு கிராமத்து மனிதர், கொஞ்சம் கஷ்டப்பட்ட மனிதர் தான். போய் அவங்க மச்சினங்கிட்ட போய் கடன் வாங்கிட்டு வராரு. 100 ரூபா கடன் வாங்கிட்டு பஸ்ஸில் ஏறுறாரு. அப்போ அதில் இன்னொரு ஆள் கூட ஏறுறாரு, ஒரு பொதுஜனம் மாதிரி. அப்போ இவரை பற்றி விசாரிக்காரு, இது பண்ணுறாரு. ஆனால் அவர் வந்து ரொம்ப நேக்காக நடந்துக்கிறாரு. அப்பாவு பஸ்ஸுக்கு டிக்கெட் எடுத்தார், அந்த 100 ரூபாயை காட்டி அவர் கொடுக்கல, இவர் தான் கொடுத்துருக்குறாரு. அதுக்கப்புறம் இறங்கி பழங்கள் ஃப்ரூட்ஸ் வாங்குறாரு, அதுக்கும் காசு கொடுக்கல, இவர் தான் கொடுக்குறாரு. ஏன்னா அந்த 100 ரூபாயை வச்சு ஏமாற்றிட்டு வர்றாரு. சில்லறை இல்லை சில்லறை இல்லைன்னு மற்றவங்க சொல்கிறத வச்சு இவர் இறக்கப்பட்டு கொடுக்குறாரு. அதில் வேற இறங்கிட்டு அந்த அவர் ரெண்டு பேரும் ஒரே இடம் தான், அந்த முத்தியால்பேட்டைன்னு ஒரு இடத்துக்கு போகிறாங்க. இறங்கிட்டு எங்கள் வீடு மணிக்கூண்டு பக்கத்தில் இருக்குது, நீங்கள் ஒரு நாள் வாங்க அப்படிங்கிறாரு. அப்போ இன்னொரு நாள் இவர் வந்து அந்த இவருக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும்போது அவர் வீட்டுக்கு போகிறாரு. பார்த்தா இவர் ஒய்ஃபையும் ஏமாற்றிருக்காரு. 100 ரூபாயில 50 ரூபா தான் கொடுத்துருக்காரு. அதுலேயும் 25 ரூபா வாங்கிட்டு குடிக்க போயிட்டாரு. அப்போ இவருடைய நிலையில, அந்த ஆளுடைய நிலையில, உதவி செஞ்சவருடைய நிலையில என்ன நினைக்கிறாருன்னா, சரி ஃபேமிலியில் ரொம்ப கஷ்டம், மனசு வர்றதுனால குடிக்க போயிருப்பார் போலன்னு சொல்லிட்டு திருப்பியும் ஒரு 10 ரூபாயை வந்து பார்க்குறாரு. குடும்ப உறுப்பினரை பார்க்குறாரு. 2 பொண்ணு ஒரு பையன், பாவமாக தெரியுது, உங்கள் தம்பி கொடுத்தாருன்னு சொல்லிட்டு திருப்பி ஒரு 10 ரூபாய் கொடுத்துட்டு வந்துடுறாரு. அப்போ இதில் என்ன தெரியுதுன்னா, மற்றவங்களை பார்த்து நம்ம வந்து இறக்கப்படுறதும் வந்து கொஞ்சம் நல்லது தான். நம்ம நினைக்கலாம் ஏமாறுறோம் அப்படின்னு. இன்றைக்கி வந்து நிறைய பேர் இறக்கப்பட்டு அந்த ஏமாறுற நிலையில் இருக்கிறதுனாலையும் சில பேருக்கு நல்லது நடக்குது இல்லையா? அப்போ இதில் என்ன அப்படின்னா, எப்போ கோவப்படணும், எப்போ வந்து நம்ம செயல்லேருந்து கொஞ்சம் நகாசாக பின்வாங்கணும், இன்னும் சொல்லப்போனால் எப்போ சிரிக்கணும், எப்போ அழணும், ஒரு அந்த என்ன சொல்கிறது, ஒரு ட்ராமா, சினிமா, ஒரு சர்க்கஸ்ஸு, ஒரு வேடிக்கை காட்டுற ஒரு நிகழ்ச்சி, அதெல்லாம் பார்த்து நம்ம உணர்ச்சியை வெளிப்படுத்துகிறோம் பார்த்தீங்களா? அது மாதிரி மனிதர்களை பார்த்து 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 பதம் பார்த்து பதம் பார்த்து இப்போ வந்து ஒரு வாலிபால் ஆட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் முதல்ல வந்து ஃபஸ்ட்டு அந்த உன்னிப்பை கவனித்து ப்ராக்டிஸ்லாம் எடுத்த பிற்பாடு தான் நமக்கு என்ன வரும் அப்படிங்கிறதே நம்மளுக்கு வந்து புரியும். எடுத்த விட நம்ம உள்ளே இறங்க முடியாதுல்ல. அப்போ என்ன வருங்கிறத வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிக்கிறோம். இப்போ வந்து உள்ள நடு ஃப்ரண்டில் இருந்து கட் அடிப்போமா, இல்லை சர்வீஸில் ப்ராக்டிஸ் பண்ணிடுவோமா, இல்லை லிஃப்ட் இது பண்ணுவோமா அப்படிங்கிறதுல அதில் ஒவ்வொரு குறிப்பிட்ட இதில் போனால் நம்மளை வந்து சேர்த்துருவாங்க. இல்லை சில நேரங்கள் ஆல்ரவுண்டராக இருந்தோன்னா மற்ற இதில் போகணும். அப்போ என்ன ஆகும், அந்த விளையாட்டினுடைய நுட்பம் தெரியும்னாலே பார்க்கணும் இல்லையா? அது மாதிரி தான் சில இடத்துல மனிதர்கள்ட்ட வந்து பிஹேவ் பண்ண வேண்டியிருக்கு. ஒரு அதிகாரி கோவப்படுறாருன்றதுனால நம்ம எதிர்த்து கேட்ட முடியாது. கொஞ்சம் இறங்கி தான் அதுக்கப்புறம் அவர்கிட்ட வந்து நியாயங்களை வந்து சொல்ல வேண்டியிருக்கு. சில இடங்களில் பளிச்சுன்னு நம்மளுடைய திறமையை வந்து எடுத்து காட்டி தான் ஆகணும். இப்போ ஒரு இடத்துல பர்ஃபார்மன்ஸ் பண்ண சொல்கிறாங்க, அது வந்து ஏதாவது ஐடி கம்பெனியாக இருக்கலாம், இல்லை ஒரு டீச்சிங் ஃபீல்டாக இருக்கலாம், இல்லை ஒரு மெடிக்கல் இதாக இருக்கலாம். அந்த இடத்துல ஒழுங்கான ப்ரிப்பரேஷனை வச்சு இது பண்ணி தான் காட்டணும். இப்போ சில நேரங்களில் விட்டு கொடுக்க வேண்டிய நிலையில் வந்துடலாம். இந்த இவர் மாதிரி அந்த அப்பாவினுடைய அந்த இதில் இன்னொரு அப்பாவியையும் அப்பாவையும் வச்சு ஒரு கதை சொன்னேன் இல்லையா? அதே மாதிரி சில நேரங்களில் விட்டு கொடுக்கறது கூட நம்ம வாழ்க்கையை உயர்த்தும். எப்படி மற்றவங்களுக்கு அவங்க உதவி செய்கிறாங்க ஒன்று. அதே மாதிரி இன்னொன்று, சில மனிதர்களை பார்த்து எப்படி வாழக்கூடாதுங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறோம். சுற்றி நம்ம பார்க்குறோம், வன்முறை காட்சிகளெல்லாம் பார்க்குறோம், ரொம்ப மோசமான நிகழ்ச்சிகளெல்லாம் வந்து கேள்விப்படுறோம். அப்போ இதெல்லாம் எதுக்கு தூக்கி வச்சுக்கிறோம் அப்படின்னா, அதுக்கு வந்து டோன்ஸ், அதாவது வந்து நம்ம வந்து செய்யக்கூடாத காரியங்களுக்கு உதாரணமாக அதை வச்சுக்கிட்டோம். அப்போ என்ன, இந்த கால தலைமுறைக்கு திருப்பி வரும்போது என்ன சொல்கிறோம் அப்படின்னா, பாடங்களை மட்டும் படிக்க சொல்லாமல் என்ன சொல்லணும் அப்படின்னா, மனிதர்களையும் கொஞ்சம் படித்து பாருங்க. ஒரு டீச்சர் பாடம் நடத்துகிறாங்கன்னா அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸையும் பையன் வந்து பார்க்கணும். அப்போ தான் அவனுக்கு வந்து மனசில் ஏறும். வீட்டில் வந்து அப்பா அம்மாவை எல்லாரையுமே உன்னிச்சு பார்க்கணும். பாருங்க, இது வந்து எப்படி போட்டு வேர்த்து விறுவிறுக்க இது வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. அவர் பாரு கஷ்டப்பட்டு 10 மணிக்கு வாராரு, திருப்பி விடிய காலைல 4 மணிக்கு ஃபைலை தூக்கி வச்சிடுறாரு, திருப்ப 5:30 மணிக்கு மார்க்கிங் போகிறேன்னு போகிறாரு. என்ன இது பண்ணுறாரு, கொஞ்சமாவது அவருடைய அசதியை வெளியே காட்டுறாரா அப்படிங்கிறது அவன் வெறும் அந்த நமக்கு அவனுக்கு அந்த பையனுக்கு கிடைக்கிற வசதியை மட்டும் பார்க்காம ஆணித்தரமாக அவன் உத்து பார்த்தான் அப்படின்னா அவனு வந்து என்ன பண்ணான்னா நாளைக்கு அவன் நல்லவனாக இருப்பான். ஒரு தகாத செயல் செய்யும்போது பெற்றோர்களுடைய எண்ணம் வரும். ஒரு பாடத்தை கஷ்டப்பட்டு படிக்கும்போது சலிப்பை தூக்கி வீசிட மாட்டான், புஸ்தகத்தை ஒதுங்கி ஓடிட மாட்டான். அப்போ அவனுக்கு ஆசிரியருடைய நினைப்பு வந்து வரும். ச்சே, இவ்வளோ கஷ்டப்பட்டு சொல்லி கொடுத்தாங்க அவங்க, அவங்களே சொல்கிறாங்க, உடம்பு சரியில்லாத நிலையிலையும் நம்மளை வந்து பார்க்குறதுக்குன்னு வந்திருக்காங்க. இதில் வேறு அவங்க அந்த எக்ஸாம் ஹாலில் வந்து டியூட்டி பார்த்துருக்காங்க, நின்றுக்கிட்டு சூப்பர்வைசிங்லாம் பார்த்துட்டு வந்து ரிவிஷன் பண்ண வந்திருக்கிறாங்க. ச்சே, அவங்களுடைய உழைப்பை நம்ம வேஸ்ட் பண்ணலாமா? அப்போ மனிதர்களுடைய எல்லாத்தையும் நம்ம உத்து பார்க்கணும், தியாகங்களையும் பார்க்கணும், அவங்க செய்யத்தகாத காரியங்கள் செய்ய அதையும் கேள்விப்பட்டுக்கிறணும், அதையும் குறித்து வச்சு இப்படி நடக்கக்கூடாது இப்படின்னு மற்றவங்களுக்கு அறிவுரை சொல்கிற நிலையில் இருக்கணும். அதனால் மனிதர்கள் படிப்பு அப்படிங்கிறது வந்து முக்கியமான சப்ஜெக்ட். அந்த சப்ஜெக்டை வந்து நம்ம வந்து ரொம்ப ஒரு துல்லியமாக கற்றுக்கிட்டோம்னா வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு வந்து அது வந்து ரொம்ப பயன்படும். அதை நம்ம ஞாபகத்தில் வச்சுருந்தோம்னா நம்ம வாழ்க்கை வந்து ரொம்ப பிரகாசமாக இருக்கும். மிக்க நன்றி.